அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் பிறக்கப் போகுது. இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சியால் பண ஈர்ப்பை பெறக்கூடிய ஐந்து ராசிகளை இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். இது என்னுடைய கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பம் போல் பின்பற்றலாம். ஒரு அறிவிப்பு: இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய வேண்டும். அன்று வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் எப்படி கட்ட வேண்டும், பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த மூலிகை கலச செட்டு இந்த ஆண்டு எங்களிடம் வாங்கும் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டின் வரலட்சுமி மந்திரம் மற்றும் போற்றிகள். இந்த ஆண்டு கூடுதலாக வரலட்சுமி பூஜை அன்று இரவு அம்மனை உறங்க வைக்க தாலாட்டு பாடல் அனைத்தும் சொல்லித்தரப்படும். கலச செட்டு வாங்கும் அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை அன்று பதினோரு மகாலட்சுமி சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கலச செட்டினுடைய விலை விவரங்கள் வழங்கப்படும். ஆடி மாதம் என்பது அம்மன் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த ஆடி மாதத்துல சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தின் கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஐந்து ராசிகளுக்கு பண ஈர்ப்பு கிடைக்கும், பண வசியம் ஏற்படும். பண வசியம் ஏற்படும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலமாக பணம் உங்களை வந்து சேரும். எனவே நீங்கள் விழிப்புடன் இருந்து பயன்படுத்தி கொண்டால் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அற்புதமான மாதம். முதலாவது ராசி மேசம், அடுத்ததாக ரிஷபம், அடுத்ததாக கடகம், அடுத்ததாக சிம்மம், அடுத்ததாக கும்பம் ஆகிய இந்த ஐந்து ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாசத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் பண ஈர்ப்பு சக்தியையும் பெற போறீங்க. ஒரு தகவலை வலியுறுத்தி சொல்லிக்கிறேன், டைம் நல்லா இருக்கு, அதாவது நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சும்மா இருந்தால் எதுவும் நடக்காது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு முயற்சி எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தான் கிரகங்களும் சரி இறைசக்தியும் சரி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு உண்டான தேவைகளுக்கு உண்டான முயற்சிகளை எடுங்க. நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். இது போன்ற அற்புதமான தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண் திருஷ்டியும் வெளியே போகணுமா? அப்போ நம்ம ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெயை வாங்கி உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் விளக்கேற்றினீங்கன்னா நிச்சயம் அற்புதமாக இருக்கும்.
நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் எங்களது தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் வாங்கும் பொழுது அந்த மாதத்திற்குண்டான மந்திரம் வழங்கப்படும், குங்கும பிரசாதம் வழங்கப்படும். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.